ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம உடலில் காலையிலேயே குடிக்க வேண்டிய ஒரு சில பானங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். வெறும் வயிற்றில் நம்ம என்ன மாதிரியான பானங்கள் குடிக்கலாம், அப்படி குடிக்கிறதால நம்ம உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது, ஏன் சில பானங்கள் நம்ம உடலுக்கு நல்லது, ஏன் சில பானங்கள் நம்ம உடம்புக்கு தீங்கு தருதுன்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு சொல்ல போகிறது எதை பற்றினா வெந்நீர் தாங்க. சாதாரண வெந்நீர். இதை வெறும் வயிற்றில் குடிக்கிறதால நமக்கு என்ன நல்லது நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்களா? இது குடல் இயக்கத்தை மேம்படுத்தி செரிமானத்தை தூண்டி மலச்சிக்கலை சரி செய்யுது. மேலும் இது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து உடல் எடையை குறைக்கவும் நச்சுக்களை வெளியேற்றவும் உதவியாக இருக்குது. வயிற்று தசைகளை தளர்த்தி ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி மாதவிடாய் வலியை குறைக்க இந்த வெந்நீர் ரொம்பவே உதவியாக இருக்குது. இந்த வெந்நீர் நம்ம குடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி செரிமான அமைப்பை தூண்டி குடல் இயக்கத்தை எளிதாக்குது. சூடான நீர் குடல் இயக்கத்தை ஊக்குவிச்சு மலச்சிக்கலை குறைக்குது. வெந்நீர் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துறதன் மூலம் கலோரிகளை எரிக்க இது உதவியாக இருக்குது. இது உடல் எடை குறைக்க விரும்புகிறவங்களுக்கு ஒரு பயனுள்ள பானம்னு கூட சொல்லலாம். வெறும் வயிற்றுல வெந்நீர் குடிப்பதால் உடலில் உள்ள நச்சு பொருட்கள் வடிக்கப்பட்டு வெளியேற்றப்படுது. வெந்நீர் உடலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி இயற்கையாகவே தசைப்பிடிப்புகளை எளிதாக்குது. வெதுவெதுப்பான நீர் வயிற்று தசைகளை தளர்த்த உதவுறதால மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வலி மற்றும் அசௌகரியம் குறையுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த வெந்நீர் குடிக்கிறதால நம்ம உடலுக்கு புத்துணர்ச்சி கூட கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது எலுமிச்சை நீர். வெறும் வயிற்றுல எலுமிச்சை நீர் குடிக்கிறதால பல நன்மைகள் இருக்கு. இது உடலுக்கு தேவையான நீர்ச்சத்து கிடைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, செரிமானத்தை மேம்படுத்துது மற்றும் சரும ஆரோக்கியம் மேம்படுத்துறதுக்கும் இது ஒரு முக்கியமான நீராக இருக்குது. உடல்ல நச்சுக்களை வெளியேற்றவும் புத்துணர்ச்சி அளிக்கவும் இது உதவியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. வெறும் வயிற்றுல எலுமிச்சை நீர் குடிக்கிறதால உங்கள் உடலுக்கு தேவையான நீர்ச்சத்தை இது வழங்குது. இது நாள் முழுவதும் உடலை புத்துணர்ச்சியோடு வச்சிருக்க உதவியாக இருக்குது. வைட்டமின் சி அதிகம் இருக்குது. எலுமிச்சையில் உள்ள இந்த வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து சளி மற்றும் காய்ச்சல் போன்ற நோய்கள்லேருந்து உடலை பாதுகாக்குது. செரிமானத்தை மேம்படுத்துது. எலுமிச்சை சி செரிமான மண்டலத்தை தூண்டி உணவை எளிதாக செரிக்க இது உதவியாக இருக்குது. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் இயற்கையான செயல்பாட்டை இந்த எலுமிச்சை நீர் ஊக்குவிக்குதுன்னு சொல்லலாம். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்ச எலுமிச்சை நீர் சருமத்தில் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி பளபளப்பை அதிகரிக்க உதவியாக இருக்குது. சரும ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுது. காலையில் வெறும் வயிற்றுல எலுமிச்சை நீர் குடிக்கிறதால உடலுக்கு புத்துணர்ச்சியும் ஆற்றலையும் இது அளிக்குதுன்னு சொல்லப்படுது. எடையை கட்டுப்படுத்துதாமா. இது கொழுப்பு கரைக்கவும் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் உதவுறதால இதன் மூலம் எடையை நம்மளை கட்டுக்குள்ளே வச்சிருக்க முடியும்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெந்தய நீர். இந்த வெந்தய நீர் அதோட செரிமான நன்மைக்கு பெயர் பெற்றதுன்னு சொல்லலாம். இது செரிமான நொதிகளோட உற்பத்தியை தூண்டுது மற்றும் குடல் இயக்கத்தை ஊக்குவிக்குது.
இது மலச்சிக்கல், வீக்கம் மற்றும் அஜீரணம் போன்ற பொதுவான செரிமான பிரச்சனைகளை போக்க ரொம்பவே உதவியாக இருக்குது. வெறும் வயிற்றை இதை குடிக்கிறதால உங்கள் செரிமான அமைப்பு ரொம்பவே உறுதியாக இருக்கும். நீங்கள் வெறும் வயிற்றுல வெந்தய நீரை சாப்பிட்றதால நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற இந்த வெந்தயம் நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை நமக்கு தருது. இது ஒட்டுமொத்த கலோரி உட்கொள்ளலையும் குறைச்சி அதிகமாக சாப்பிட்றத தடுக்குது. வெந்தய விதையில உள்ள இயற்கையாக கரையக்கூடிய இந்த நார்ச்சத்து வயிற்றில் விரிவடைந்து வயிறு நிரம்பிய உணர்வை இது உருவாக்குது. பசியை குறைச்சி ஆரோக்கியமான உணவை பின்பற்றுவதை எடையை திறம்பட நிர்வகிப்பதற்கும் இது ரொம்பவே எளிதாக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த வெந்தய நீரில் நீரிழிவு எதிர்ப்பு பண்புகள் நிறைய இருக்குன்னு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் கரையக்கூடிய நார்ச்சத்து நிறையவே இருக்குது. இது ரத்த ஓட்டத்தில் சர்க்கரையை உறிஞ்சுதலை மெதுவாக்குது. இதன் மூலம் ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த இது உதவியாக இருக்குது. நீரிழிவு நோயாளிகள் அல்லது ஆபத்து உள்ளவங்க வெந்தய நீர் குடிப்பது ஒரு நிலையான ரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க உதவுற இயற்கை வழின்னு கூட சொல்லலாம். ஆக்சிஜனேற்றிகள் நிறைஞ்ச இந்த வெந்தயம் சரும சேதத்தை முன்கூட்டியே வயதாகிறது இது போன்ற பிரச்சனைகளை தடுக்குது. ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராட இது உதவியாக இருக்குது. வெந்தயத்தில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் நிறையவே இருக்குது. முகப்பரு மற்றும் பிற சரும பிரச்சனைகளை இது குறைக்க உதவுது. வெந்தய நீரை தொடர்ந்து குடிக்கிறதால தெளிவான ஆரோக்கியமான சருமம் பெற முடியும். வெந்தய நீரில் உங்களோட நாளை தொடங்குறதால உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை குறிப்பிடத்தக்க அளவு அதிகரிக்க முடியும். அதிகரித்த வளர்ச்சிதை மாற்ற விகிதம் உங்கள் உடல் நாள் முழுவதும் கலோரிகளை மிகவும் திறமையாக எரிக்க உதவுதுன்னு கூட சொல்லலாம். எடை மேலாண்மை மற்றும் ஒட்டுமொத்த ஆற்றல் மட்டங்களுக்கும் இது பங்களிக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த வெந்தய நீர் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்குது. தேசிய சுகாதார நிறுவனம் வெந்தய விதைகள் கொழுப்போட அளவை குறைக்க உதவுதுனும், குறிப்பாக கெட்ட LDL கொழுப்பை குறைக்குதுனும், அதே நேரத்தில் நல்ல HDL கொழுப்பை அதிகரிக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கு. இது இதய நோய்களின் அபாயத்தை குறைச்சி ஒட்டுமொத்த இருதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. வெந்தய நீரை தினமும் குடிக்கிறதால உங்கள் இதயத்தை ஆதரிக்க ஒரு எளிய ஆனால் பயனுள்ள வழின்னு கூட சொல்லலாம். இந்த வெந்தயத்தில் இயற்கையான அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. அது மாதவிடாய் பிடிப்புகளை மாதவிடாயுடன் தொடர்புடைய பிற அறிகுறிகளையும் குறைக்க உதவியாக இருக்கு. வெந்தய நீரை குடிப்பது வலி மற்றும் அசௌகரியத்திலிருந்து நிவாரணம் அளிக்குது. இது பெண்களுக்கு ஒரு நன்மை பயக்கிற இயற்கை தீர்வு சொல்லலாம். வெந்தயம் முடி ஆரோக்கியத்தில் நேர்மறையான விளைவுகளுக்கு பெயர் பெற்றது. இது முடி உதிர்தல், பொடுகு மற்றும் பிற உச்சந்தலை பிரச்சனைகளுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. வெந்தய விதையில உள்ள புரதம் மற்றும் நிக்கோட்டிக் அமிலத்தோட அதிக உள்ளடக்கம் முடியோட நுண்குழாய்களை வலுப்படுத்தவும், ஆரோக்கியமான முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கவும், முடி உதிர்தலை தடுக்கவும் உதவியாக இருக்குது. வெந்தய நீர் ஒரு இயற்கையான டயூரிக்காக செயல்படுது. இது உடல்ல இருந்து நச்சுக்களை மற்றும் அதிகப்படியான உப்புகளை வெளியேற்றுவதன் மூலம் சிறுநீரக கற்களை தடுக்க உதவுது. ஆய்வுகளின்படி வழக்கமான நுகர்வு சிறுநீரக ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் சிறுநீர் பாதை தொற்றுகளை தடுக்கவும் உதவியா இருக்கு.
இந்த வெந்தய விதையில் வைட்டமின் சி மற்றும் இரும்புச்சத்து உள்ளிட்ட வைட்டமின்கள், தாதுக்கள் நிறைஞ்சிருக்கு. இது வலுவான நோய் எதிர்ப்பு சக்திக்கு அவசியமானது. வெந்தய நீரை குடிக்கிறதால உங்கள் உடலில் இயற்கையான பாதுகாப்புகள் வலுப்படுத்த உதவுது. இதனால் தொற்றுக்கள் மற்றும் நோய்கள் நம்மளை அண்டவே அண்டாது. அடுத்தது பார்த்திங்கன்னா சப்ஜா விதையோட தண்ணியை பற்றி தான் பேச போகிறோம். இந்த சப்ஜா விதை பல நூற்றாண்டுகளாக பல்வேறு பாரம்பரிய மருந்துகள் மற்றும் சமையல் நடைமுறையில் பயன்படுத்தப்பட்ட வர ஒரு ஊட்டச்சத்து நிறைஞ்ச சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம். இந்த சப்ஜா நீரை நம்ம குடிக்கிறதால நம்ம உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. சப்ஜா விதைகள் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களோட ஆற்றல் மையம்னு சொல்லலாம். இதில் புரதம், அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள், உணவு நார்ச்சத்து மற்றும் கால்சியம், மெக்னீசியம், இரும்பு உள்ளிட்ட பல்வேறு வைட்டமின்களும் தாதுக்களின் சிறந்த மூலமாக இருக்கு. வெறும் வயிற்றுல சப்ஜா நீரை நம்ம சாப்பிட்றதால நம்ம உடல்ல நிறைய நன்மைகளை அது ஏற்படுத்துது. சப்ஜா நீரோட முதன்மையான நன்மையில ஒன்று என்னன்னா, செரிமான ஆரோக்கியத்தில் அது நேர்மறையான தாக்கத்தை உண்டாக்குது. சப்ஜா விதையில உள்ள அதிக நார்ச்சத்து ஆரோக்கியமான குடல் இயக்கத்தை ஊக்குவிக்குது, மலச்சிக்கலை தடுக்குது, ஒழுங்காக இருப்பதை உறுதி செய்யுது. இந்த சப்ஜா சீடில் கார்மினேட்டிவ் பண்புகள் இருக்கு. அது வீக்கம் மற்றும் வாயுவை போக்க உதவுது. காலையில சப்ஜா தண்ணீரை குடிக்கிறதால செரிமான மண்டலத்தை சுத்தப்படுத்தவும் உங்களோட வயிறை பாதுகாப்பாக வைக்கவும் இது உதவியா இருக்கு. சப்ஜா விதையை எடை மேலாண்மைக்கு உதவ நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்க. தண்ணீரில் ஊற வைக்கும்போது இந்த சப்ஜா விதைகள் வீங்கி அதிக நார்ச்சத்து காரணமாக ஜெல் போன்ற ஒரு பொருளை உருவாக்குது. தேவையற்ற சிற்றுண்டிகளை குறைக்கிறதுக்கு இந்த சப்ஜா விதையோட நீரை நம்ம பயன்படுத்துறதால நம்மளால சீக்கிரமே எடையை குறைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த நினைக்கிறவங்க இந்த சப்ஜா நீரை குடிக்கிறது ரொம்பவே நன்மை தருதுன்னு சொல்லலாம். சப்ஜா விதையில உள்ள நார்ச்சத்து கார்போஹைட்ரேட்டுகளோட உறிஞ்சுதல் மெதுவாக்குது. மேலும் சப்ஜா விதையில உள்ள நார்ச்சத்து கார்போஹைட்ரேட்டுகளின் செரிமானம் மற்றும் உறிஞ்சுதலை மெதுவாக்குது. வெறும் வயிற்றுல சப்ஜா நீரை உட்கொள்றதால சர்க்கரை நோயை நிர்வகிக்க முடியுது. குளுக்கோஸோடான சீரான வெளியீட்டை இது பராமரிக்க உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, வெறும் வயிற்றுல நம்ம சப்ஜா சீடோட தண்ணியை குடிக்கிறதால ஆரோக்கியமான சருமத்தை நம்மளால் பெற முடியும். இதில் ஃப்ரீ ரெடிக்கல்களை எதிர்த்து போராட ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கவும் இது உதவியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வயதான மற்றும் பல்வேறு தோல் பிரச்சனைகளுக்கு முக்கிய பங்களிக்குது. இந்த சப்ஜா விதையை காலையில் குடிக்கிறதால நமக்கு எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, இதய ஆரோக்கியம் மேம்படுத்தப்படுது. கர்ப்ப காலத்தில் பெண்கள் ஆரோக்கியமாக இருக்கவும் குழந்தைகள் ஆரோக்கியமாக வளரவும் இது உதவியாக இருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்தது பார்க்க போனீங்கன்னா, வெறும் வயிற்றுல தேன் கலந்த வெந்நீர் குடிக்கிறதால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு சொல்கிறேன். செரிமான மேம்பாடு, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், எடை மேலாண்மைக்கு உதவுது, சரும ஆரோக்கியம் பொலிவடையும், தொண்டை எரிச்சல் மற்றும் இருமலை இது தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் நச்சு நீக்கத்திற்கு இது உதவியாக இருக்குது. வெறும் வயிற்றுல தேன் கலந்த வெந்நீர் குடிக்கிறதால நல்ல செரிமானத்துக்கு இது உதவுவதாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இது உங்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஆரோக்கியமான எடையை பராமரிக்க இந்த கலவை ஒரு சக்தி வாய்ந்த கருவியாக இருக்குது.
வெறும் வயிற்றுல தினமும் தேன் கலந்து நம்ம தண்ணீர் குடிக்கிறதால ஆரோக்கியமான மற்றும் பொலிவான சருமத்தை நம்மளால் பெற முடியும். தேன் ஒரு இயற்கையான அழற்சி எதிர்ப்பு பொருள்னு சொல்லப்படுது. வெதுவெதுப்பான நீரில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து குடிக்கிறதால தொண்டையில் ஏற்படுற எரிச்சல் குறையுது, இருமலை தடுக்கலாம். தேன் நச்சுக்களை நீக்குவதாக பலரும் கருதுறாங்க. ஸோ இது ஒரு சிறந்த நச்சு நீக்கியாக பயன்படுத்தப்பட்டு வருது. இவ்வளோ நேரம் வெறும் வயிற்றுல என்னென்ன குடிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். இதில் நம்ம ஒரு சில விஷயங்களை தவிர்க்கிறது நம்ம காலை நேரத்தில் ரொம்பவே நல்லதாக கூட இருக்கலாம். காலையிலேயே காஃபி குடிக்கிறத தவிர்த்துடுங்க. சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், கார்பனேட் ட்ரிங்க்ஸை குடிக்கிறதையும் தவிர்த்துடுங்க. அதிக சர்க்கரை கலந்த ஜூஸ்கள் சாப்பிட்றது நம்ம உடலுக்கு கெட்டது தான் தருது. மிக அதிக குளிர்ந்த பானங்கள் குடிக்கிறதையும் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த 5 பானங்களை வெறும் வயிற்றுல நீங்கள் குடிக்கிறதால நம்மளோட வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியமான உடல் உறுப்புகளை பாதுகாக்க போறீங்கன்னு அர்த்தம். தினசரி 2லேருந்து 3 பானங்களை மாற்றி மாற்றி குடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரே பானம் அனைவருக்கும் பொருந்தாது. அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து அதிகாலையில் எதை குடிக்கணுமோ அதை தேர்வு செஞ்சு அவங்க குடிக்கிறதால அவங்களோட உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கை நம்ம கையில் தாங்க இருக்குது. காலையிலேயே நீங்கள் எழுந்ததும் முதல்ல குடிக்கிற பானம் எதுன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அது மட்டும் இல்லாமல் வெந்நீர் குடிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கா இல்லையா அதையும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.